ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். பூத பிரக்ஞை, நிர்விகல்ப சமாதி, சித்த விருத்தி நிரோதம், ஏகாக்கிர சித்தம், துரியம் போன்ற யோக நிஷ்டையின் உயர் நிலைகளை எல்லாம் தன்னுடைய தபோ நிஷ்டையில் சுய அனுபவ முறையில் ஆராய்ந்து பல வகையான ஆன்மீக அனுபவங்களை பெற்றார். கடந்த மூவாயிரம் வருடங்களுக்கு முன் வாழ்ந்த திருமூலர் பின்பற்றிச் சென்ற யோக மார்க்கத்தின் கடினமான சாதனையின் பாதைகளாக விளங்கும் யோக நித்திரை, தவம், யோக நிஷ்டை, பிரம்ம நிஷ்டை போன்ற நிலைகளை எல்லாம் தம்முள் அனுபவித்து உணரத் தொடங்கினார். யோக சாதனையின் பயிற்சி முறைகள் தீவிரமாக அதன் உச்சக்கட்டத்தை அடைந்தபோது சதாசிவம் தம்முடைய தேக நினைவாக உள்ள பூத பிரக்ஞையையும் தாண்டி நின்றார். இதனால் பிரகிருதியின் மாய வலை மற்றும் இரும்பு வலை என பலவாறாக வர்ணிக்கப்படும் பூதாகாசத்தின் மயக்கத்தையும் அவரால் சுலபமாக தாண்டிச் செல்ல முடிந்தது. விராலிமலை ஆடை ஏதும் தரித்து கொள்ளாமல் திகம்பரமாகவே உலவி வந்ததால் அவரிடம் தேகாபிமானம் என்றும் தேகப்பற்று அறவே அழிந்து போனதால் எவராலும் எளிதில் வெல்லவே முடியாத நான் எனது என்ற ஆணவ மலம் வலுவிழந்து போனது. இறை அனுபவத்துடன் ஒன்றிடும் அபூர்வ நிலையாக உள்ள ஐக்கிய பாவம் என்ற நிலைக்குள் சுலபமாக ஊடுருவி செல்ல முடிந்தது. பூதகாசத்தை தாண்டி பிரணவாகாசம் மற்றும் சித்தாகாசத்தில் அனுபவ நிலைக்கு முன்னேறி சென்று கொண்டிருந்தார். அவர் ஓரிடத்தில் எங்கும் நிலையாக நில்லாமல் பல இடங்கள் பல ஊர்கள் என செல்ல தொடங்கினார். திருச்சிராப்பள்ளியை அடுத்து குன்று தோறும் ஆடும் முருகனின் திருத்தலமாக விளங்கும் விராலிமலை பகுதியில் அமைந்திருந்த ஒரு குகையை தேர்ந்தெடுத்து அதில் பல காலம் கடும் தவம் இயற்றினார். சதாசிவம் தவம் இயற்றிய இந்த குகை இன்னும் விராலிமலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது என்பது நாம் அனைவரும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய விஷயமாகும். கொடுமுடி. இவ்வாறு பல ஊர்களுக்கு சென்று உலவிக் கொண்டிருந்த சதாசிவம் ஈரோடு மாவட்டம் அருகே உள்ள கொடுமுடி என்ற ஊருக்கு விஜயம் புரிந்தார். கொடுமுடியில் காவேரி மிக அகலமாக பரந்து ஓடும் பாதையை கொண்ட ஊராகும். அந்த சமயத்தில் காவேரியில் நீர் அற்று வறண்டு கிடந்ததால் சதாசிவம் ஆற்று மணல் படுக்கை பகுதியில் ஓர் ஓரத்தை தேர்ந்தெடுத்து நிஷ்டையில் ஆழ்ந்தார். ஒரு சில நாளில் காவேரியின் வெள்ளம் பெருக்கெடுத்து கரை புரண்டு ஓடியதால் சதாசிவம் ஆழ்ந்த நிஷ்டையில் இருந்த பகுதி ஆற்று வெள்ளத்தில் மணல் பரப்பினால் முழுமையாக நிரம்பி மூடப்பட்டது.
இவ்வாறு அவர் இரவு பகல் காற்று வெளிச்சம் இன்றி காவிரி நதியின் கீழ் சுமார் ஆறு மாத காலம் தம்மை சுற்றி என்ன நிகழ்கிறது என்பதை அறிந்து கொள்ளாமல் ஆழ்ந்த நிஷ்டையில் தன்னிலை மறந்து அமர்ந்திருந்தார். சாதாரண மனிதர்களாகிய நம்மை கட்டுப்படுத்தி வைக்கும் பூதாகாசத்தின் வேலையான பசி, தாகம், மலம், மூத்திரம், தூக்கம், மைதுனம் போன்ற எதுவும் அவரிடம் பலிக்கவில்லை. காவிரி நதியின் ஓட்டத்தின் அடியில் மூச்சு பேச்சின்றி ஆறு மாத காலம் சதாசிவம் நிகழ்த்திய யோக சாதனையின் இந்த அற்புதம் திருமூலரின் யோக நிஷ்டைக்கு மட்டுமே சமமானது ஆகும். இதுபோன்று ஒரு யோக சாதனையை எவருமே மேற்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மையாகும். எனவேதான் திருமூலர் மேற்கொண்ட கடுமையான யோக சாதனைக்கு பின் எவருமே இத்தகைய யோக மார்க்கத்தின் நிஷ்டை முறைகளை மேற்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரம்மேந்திரர் ஆறு மாதங்கள் கழிந்த பின் கோடை காலம் தொடங்கிய போது காவிரியின் நீர் வரத்து சுருங்க தொடங்கி ஆற்றின் நடுப்பகுதியில் சிறிய ஓடை போல் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த மாதிரி சமயங்களில் மணல் விற்பனை புரிபவர்கள் ஆற்றுப்படுக்கையில் ஓரத்தில் உள்ள மணலை வெட்டி வாரி எடுத்துச் செல்வது வழக்கம். அவ்வாறு கொடுமுடியில் இருந்த ஒருவன் ஆற்று மணலை ஒரு ஓரத்தில் வெட்டி எடுத்து கொண்டிருந்த போது அவருடைய மண்வெட்டி ஒரு கடினமான பொருள் மீது பட்டு திடீரென அதிலிருந்து இரத்தம் பீறிட்டு கொண்டு வருவது கண்டு அவன் பயந்து அலறி அடித்து கொண்டு ஓடிப்போனான். இந்த அதிசயத்தை ஊர் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி அனைவரையும் அவ்விடத்திற்கு திரள செய்தான். மணலில் இரத்தம் கலந்து வரும் மர்மத்தை அறிந்து கொள்ள ஆவல் கொண்ட ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி கைகளால் மண்ணை தோண்டினார்கள். அங்கு அவர்கள் கண்ட காட்சி அப்படியே அதிர்ச்சியில் அவர்களை உறைய வைத்தது. யோகி ஒருவர் அமர்ந்த கோலத்தில் தலையில் இரத்த காயத்துடன் முகமெல்லாம் இரத்தம் வழிந்தோடிக் கொண்டிருந்த கோலத்தில் கண்டவுடன் தாங்கள் அனைவரும் பெரும் தவறு செய்துவிட்டோம் என்று மனம் கலங்கி செய்வதறியாது நின்றார்கள். இதே நிலைமை சாதாரண ஒரு மனிதனுக்கு நிகழ்ந்திருந்தால் தாங்க முடியாத வலியினால் துடிதுடித்து போய் மயக்கம் அடைந்திருப்பான். அல்லது தலையில் உண்டான காயத்தினால் இரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிர் மாண்டிருப்பான். இவ்வாறு ஊர் மக்களின் ஆரவார பேச்சுக்களால் தவம் கலைந்து எழுந்து நின்ற சதாசிவம் தம் உடலில் இரத்தம் வழிந்தோடுவதை பார்த்து அதனை சிறிதும் இலட்சியம் செய்யாமல் தன் கைகளால் துடைத்து விட்டார். அடுத்த கணம் ஊர் மக்கள் அனைவரும் வியக்கும் வண்ணம் தலையில் இருந்த காயம் மாயமாய் மறைந்து போனது. இரத்தம் வழிந்த வந்த வழிந்து வந்த இடம் சுவடு தெரியாமல் போனது. சில மாதங்களுக்கு முன்பு கொடுமுடியில் பல பகுதிகளில் உலவி வந்திருந்ததால் சதாசிவத்தை நன்கு அடையாளம் கண்டுகொண்ட அவ்வூர் மக்கள் அவருடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார்கள். அதை எல்லாம் சிறிதும் லட்சியம் செய்யாத சதாசிவம் தமக்கு எதுவும் நிகழாதது போல் அவ்விடத்தை விட்டு அகன்றார். சதாசிவனின் இந்த அற்புத செயலே அவருக்கு பிரம்மேந்திரர் என்ற சிறப்பு பெயரை பெற்று தந்தது. அன்று முதல் அவர் சதாசிவ பிரம்மேந்திராள் என்றே எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்பட்டார். வைக்கோல் போர்வை சம்பவம். கொடுமுடியிலிருந்து புறப்பட்ட சதாசிவ பிரம்மேந்திராள் பல ஊர்களுக்கு வெளியில் ஜன நடமாட்டம் அதிகம் இல்லாத பகுதிகளில் சஞ்சாரம் புரிந்து வந்தார். அப்படி ஒரு நாள் அவர் புதுக்கோட்டைக்கு நகருக்கு வெளியே வயல்வெளியில் சென்று கொண்டிருந்த போது இரண்டு பெரிய வைக்கோல் போர்வைகளுக்கு நடுவில் ஏகாந்த நிலையில் அமர்ந்து ஆழ்நிலை தியானத்தில் ஒடுங்கி போனார். பிரம்மேந்திராள் வைக்கோல் போரில் நடுவில் அமர்ந்திருப்பது தெரியாமல் விவசாயி ஒருவன் அந்த வைக்கோல் போரின் மேல் அடுக்கு அடுக்காக பல கட்டுக்களை வைத்து அதனை ஒரு பெரிய வைக்கோல் கூடாரமாக வைத்துவிட்டு போய்விட்டான். ஒரு சிறிது நேரம் கழிந்த பின் அந்த வைக்கோல் போர்களை தனித்தனியாக பிரித்தெடுத்த போது அதன் அடியில் யாரோ ஒருவர் அமர்ந்திருப்பதை பார்த்த அந்த கிராமத்து விவசாயி, கள்வன் ஒருவன் வைக்கோல் போர்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டுள்ளான் என்று தவறுதலாக எண்ணி பிரம்மேந்திராளை பெருத்த கூச்சலுடன் ஒரு கோலை எடுத்து அடிக்க கையை ஓங்கினான். அந்தோ அவனுடைய ஓங்கிய கை கோலுடன் ஓங்கியபடி அப்படியே அந்தரத்தில் நின்று போய்விட்டது. அவன் எந்தவித ஒரு சலனமும் இல்லாமல் சிலையைப் போல் அவ்விடத்திலேயே நின்றுவிட்டான். இதனால் தியானம் கலைந்து கண் விழித்தெழுந்த பிரம்மேந்திராள் பதிலேதும் கூறாமல் மௌனமாக அவ்விடத்தை விட்டு அகன்றார். தன் சக விவசாயி கற்சிலை போல் நின்றுவிட்டதை கண்ட பிற விவசாயிகள் அனைவரும் தெய்வ அருள் பெற்ற யோகிக்கு தவறு இழைத்து விட்டோம் என்று வருந்தி ஓடிப்போய் பிரம்மேந்திராள் திருவடிகளில் வீழ்ந்து அபயம் என்று தஞ்சமடைந்தனர். இந்த அதிசய செயலை கேள்விப்பட்ட அவ்வூர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு பிரம்மேந்திராள் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி தவறினை பொறுத்து கொள்ளும்படி வேண்டினார்கள். பிரம்மேந்திராள் பதிலேதும் கூறாமல் சிலை போல் நின்றிருந்த அந்த மனிதனை நோக்கி ஏறெடுத்து பார்க்க அடுத்த வினாடியே எல்லோரும் ஆச்சரியம் அடைந்து போய் விடும் விதமாக மீண்டும் அவன் தன்னுடைய பழைய சகஜ நிலைக்கு திரும்பி வந்தான்.
மக்கள் எப்படி ஒரு மனிதனால் அன்ன ஆகாரம் இன்றி பல மாதங்களாக உயிர் வாழ முடியுமா என்று எண்ணி ஆச்சரியம் அடைந்து போனார்கள். பிரம்மேந்திராள் நிகழ்த்திய இந்த செயல் ஒரு சிலருக்கு ஆச்சரியத்தை அளிக்கலாம். எவ்வாறு ஒரு மனிதனால் உணவு இன்றி பருக நீரின்றி பல நாட்கள் உயிர் வாழ முடியுமா அல்லது சாத்தியம் ஆகுமா என்று கூட எண்ணலாம். மனிதனை எந்த நேரமும் வருத்தி எடுத்து கொண்டிருக்கும் பசி, தாகம், மலம், மூத்திரம் போன்ற அவஸ்தைகளை உண்டாக்குவது நமது நாசியின் ஓடிக்கொண்டிருக்கும் அக்னிகலை மற்றும் ரேகத்தில் காரணமான ரேகத்தின் காரணத்தினாலே ஆகும். புலன்களை முழுவதும் கட்டுப்படுத்தி வெற்றி கொண்டதால் சந்திர கலையின் சலனம் அவரிடம் இருந்து நீங்கியது. பிரம்மேந்திராளின் சுவாச ஓட்டம் அடியோடு மாறிப்போய் கேவல கும்பகம் மற்றும் பூரண கும்பக சுவாசத்தில் நிலைத்து நின்றதால் அக்னி கலையின் பாதிப்பு அவரிடமிருந்து முற்றிலும் விலகியது. சுருக்கமாக கூற வேண்டுமானால், சாதாரண மனிதர்களிடம் நடைபெறும் ஜீவ கதிக்குரிய சுவாச ஓட்டத்தின் சுழற்சி முறை முற்றிலும் மாறிப்போய் தேவ கதிக்குரிய அதன் சீரான ஓட்டத்தில் பெற்றுவிட்டது. இதனால் பிரம்மேந்திராள் பசி, தாகம், மலம், மூத்திரம் போன்ற அவஸ்தைகளை கடந்து விட்டதால் எத்தனை வருட காலமானாலும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் இருக்க முடிந்தது என்ற உண்மை தற்போது விளங்கியிருக்கும் என்று நம்புகிறேன். பிரம்மேந்திரத்தின் தரிசனம். நாளடைவில் சதாசிவ பிரம்மேந்திராள் யோக சாதனைகளின் மகிமைகள் மற்றும் அவதூதராக வலம் வந்து கொண்டிருந்த செய்திகள் இவையாவும் மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டது. அவரை ஒரு முறை தரிசனம் செய்தாலே பாவங்கள் விலகிவிடும், தெய்வ அருள் கிட்டும் என்று மக்கள் பரவலாக நம்பினார்கள். ஆனால் அவரை காண ஒரு குறிப்பிட்ட இடம், நேரம் என்பது கிடையாது. அவர் எங்கு, எப்போது, எப்படி தோன்றுவார் என்பதும் மக்களுக்கு புரியாத புதிராக இருந்து வந்தது. ஏராளமான பக்தர்கள் தங்களுக்கு அவரை நேரில் காணும் பாக்கியம் இருந்தால் மட்டுமே பிரம்மேந்திராள் தரிசனம் அளிப்பார் என்று நம்பி வந்தார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.